வசிய்யத்தும் மின் தஹப், பொன்னான பொன்மொழிகள். கால ரஜுலுன் லி இப்னு முபாரக் அவுசினி ஃபகால், ஒரு நபர் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் வந்து எனக்கு ஏதேனும் நல்ல உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டார். ஃபகால லஹ், இப்னு முபாரக் சொன்னார்கள், உத்ருக் ஃபுதூலன் நதர் துவஃபக் லில் குஷூ. மேலதிகமாக தேவையற்ற விஷயங்களில் பார்வையிடுவது, உன் பார்வையை செலுத்துவது, உன் பார்வையை அலைப்பாய விடுவதை நீ தடுத்துக்கொள். துவஃபக் லில் குஷூ, மன ஓர்மையின் பக்கம் அருள் பெறுவாய், மன ஓர்மையின் பக்கம் வாய்ப்பளிக்கப்படுவாய். ஒத்ருக் ஃபுதூலல் கலாம், வீணான பேச்சுகளை விட்டுவிடு. துவஃபக் லில் ஹிக்மா, ஞான கருவூலங்களால் அருளப்படுவாய். வத்ருக் ஃபுதூல தஆம், மேல்மிச்சமாக அளவுக்கு அதிகமான உணவுகளை விட்டுவிடு. துவஃபக் லில் இபாதா, அதிகமாக வணக்க வழிபாடில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு பெறுவாய். வத்ருக்கி தஜஸ்ஸுசு அலா உயூபின் நாஸ், மக்களின் குறைகளை துருவ துருவ ஆராய்வதை விட்டுவிடு. துவஃபக் லில் இத்திலாஇ அலா உயூபிக், உன்னுடைய குறையை நீ அறிந்து திருத்தம் செய்வதற்கு வாய்ப்பு பெறுவாய் என்பதாக சொன்னார்கள். இது ஆன்மீகத்தில் மிக ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அல்லாஹ் இந்த நான்கு விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடைபெறுவதற்காக தௌஃபீக் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.